மருதமலை மாமணியே முருகையா இந்த பாடல் உருவானத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன தகவலை வந்து உங்களுக்கு தெரிவிக்க போகிறேன். கண்ணதாசன் அவர்கள் தான் இந்த பாடலை வந்து இயற்றினார். இந்த பாடலை பாடாதவங்களே இருக்க முடியாது. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை எல்லாருமே பாடியிருப்பாங்க இப்போ இருக்க ஜென்ரேஷன் வரைக்குமே. இது வந்து தெய்வம் அப்படிங்கிற படத்துல இருந்து உருவான பாடல். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை வந்து தயாரிக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டோ சின்னப்ப தேவர் தான். அவர் வந்து ஒரு தீவிர முருக பக்தர். அவர் வந்து கண்ணதாசன் அவர்கள் இந்த வரிகளை வந்து பாடினதுக்கு அப்புறமா அவர் வந்து திரும்ப ஒரு தடவை பாடுங்கன்னு சொல்லும்பொழுது மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையான்னு சொல்லும்போது தேவர் அப்படிங்கிறது நம்ம வந்து வானுலகத்தில் இருக்க தேவர்கள் மட்டும் இல்லை, நம்மளுடைய சாண்டோ சின்னப்ப தேவருடைய குலத்தையும் காக்கிறது முருக கடவுள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் இரு பொருள் படும்படி அழகாக வந்து பாடியிருப்பார், கண்ணதாசன் வந்து எழுதியிருப்பார். ஸோ இந்த பாடலை வந்து பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. இந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பாடலை பாடினதுக்கப்புறம் தேவர் அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்ணதாசன் அவர்களுக்கு நிறைய வந்து பணத்தை வந்து அள்ளி கொடுத்தார். முருகனோட திருவிளையாடலை பார்த்தீங்களா, பாடல் தயாரிச்ச அதாவது பாடலை வந்து எழுதினவருக்கும் நல்ல பணம், அந்த படமும் நல்லா வந்து ஹிட்டான படம் தெய்வம்ங்கிற படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது தயா தயாரிப்பாளருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு பண வரவு இருந்திருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் முருகனோட நம்பினவங்க யாருமே வந்து கைவிடப்பட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சான்று. நன்றி, வணக்கம்.